ஒன்ஸ்மோர் படத்துல. ஏன்னா சாங் எல்லாம் வந்து ஊட்டியில தான். அதுல இருந்து இந்த குதிரை ஹோஸ் மேல ஒரே ஒரு ஆளுக்கு தான் உட்கார முடியும்.
ஆ.
விஜய் விழுந்தா இல்ல அந்த ஹோஸ்ல ரைட் பண்ணா அந்த படம் ஹிட்டுன்னாங்க. அந்த ஒன்ஸ் மோர்ல தான் நினைக்கிறேன்.
<laughs>
நாங்க ரெண்டு பேருமே பேலன்ஸ் கிடைக்காம நான் அப்படி விஜயோட கை இப்படி பிடிச்சிட்டு இருந்தது. ரெண்டு விழுந்தா நான் மட்டும் இல்ல, விஜய் கூட விழுந்து சொன்ன மாதிரியே ரெண்டு பேரும் சேர்ந்து விழுந்து நான் அழ ஆரம்பிச்சிருவேன்.
2 பேரும் சேர்ந்து விழுவோம்.
அவங்க என்ன கிண்டல் பண்ணாங்க, மம்மின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்கு நான் அழும்போது. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து அவங்க அம்மா எல்லாம் பார்க்க வந்திருந்தாங்க. அவங்க அம்மாவுக்கு இப்ப கூட விஜயோட பிடிச்ச படம் என்னன்னா அதுதான் சொல்லுவாங்க, பூவே உனக்காக தான் சொல்லுவாங்க.
பூவே உனக்காக.
அதுவே பெரிய விஷயம். ரொம்ப என்னையும் ரொம்ப இஷ்டம் அவங்க. நானும் இப்போ கூட வாட்ஸ்அப்ல மெசேஜ் எல்லாம் அனுப்புவாங்க அப்பா கூட எல்லாம்.
அவங்களோட டச்ல ஓகே.
ஆமா ஆமா இருக்கு. அம்மா முன்னாடி ஒரு 10 இயர்ஸ் 15 இயர்ஸ்க்கெல்லாம் பேக் விஜய் நம்ம நினைக்கிற விஜய் கிடையாதுமா, இப்போ மாறியாச்சு அப்படின்னு எல்லாம் சொல்லுவாரு.
10 இயர்ஸ் முன்னாடியே சொன்னாங்க.
ஆமாமா.